Hello friends, welcome to Barathi Vizhigal. நம்ம சென்னையிலேயே ரொம்ப புகழ்பெற்ற பல்லாவர சந்தையை பற்றி நிறைய யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருப்பாங்க. அங்கே என்னென்ன பொருட்கள் எல்லாம் கிடைக்கும், நம்ம என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்றதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே நம்ம என்ன பொருட்கள் வாங்கினா நம்ம காசை கரியாக்காமல் தரமான பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம் அப்படின்றத எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஆரம்பத்துலேயே பார்த்தோம்னாக்கா, தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா வெறும் செப்பல் தான் இருந்தது. அதை தாண்டி போனோம் அப்படின்னாக்கா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இருந்துச்சு. அதில் எங்களுக்கு தேவையான பொருட்கள் சில வாங்கலான்னு போயிருந்தோம். அது எல்லாமே நாங்கள் எப்படி தேடி பார்த்து வாங்கணும் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு மவுஸு, ரெண்டு கீபோர்டு வாங்கியிருந்தேங்க. அதில் பார்த்தீங்கன்னா செட்டு வந்துட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ஒயரோட வாங்கினோம், இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒயர்லெஸ் வாங்கினோம். இது ரெண்டுத்தோட விலையுமே ரொம்ப கம்மியாக இருந்தது. இது ஆன்லைனில் வந்து பார்த்ததுமே எங்களுக்கு ஆச்சரியமாயிடுச்சு, எவ்வளோ லாபம் கிடைச்சிது அப்படின்னு பார்க்கலாம். இதுவும் இல்லாமல் தரமாகவும் இருந்துச்சு. இதனோட விலையெல்லாம் நம்ம போக போக பார்க்குறோம். இப்போ ஓரலாக என்னென்ன இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து தான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டு வரோம் பாருங்க. அந்த செப்பலை தாண்டி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாய்ஸ் இருந்துச்சு. நாங்கள் எங்கேயும் நின்று எதுவும் வாங்கலை, சும்மா அப்படியே வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். டாய்ஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பொருட்கள் கண்டிப்பாக வாங்கலாங்க. நீங்கள் இது வந்துட்டு அங்கேயே செக் பண்ணி வாங்குறாப்புல தான் இருக்குது. விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறாப்புல தான் இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம். அடுத்து நாங்கள் என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இது வந்துட்டு இந்த கடையில் நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா யோசிச்சு வாங்குங்க. இது தண்ணியில் எரியிற விளக்கு. இது பார்த்திங்கன்னா எர்த்தில் எர்த்தில் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றினா லைட் எரியும். இந்த மெக்கானிசம் எப்படி நம்ம வீட்டிலேயே செய்யறது அப்படின்றதையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இந்த லைட்டை வந்துட்டு ஜோடி பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா இதனோடதெல்லாம் பார்த்திங்கனாக்கா வாரண்டி கிடையாது. அதுவும் இல்லாமல் இது வந்துட்டு ரீசேல் கிடையாதுங்க, புது பாக்ஸ்லேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வாங்குகிற பொருட்களை கண்டிப்பாக வாங்காதீங்க. அதெல்லாம் நீங்கள் உண்மையான எலக்ட்ரானிக் கடையில் புது பொருள் வாங்குனீங்க அப்படின்னாக்கா வாரண்டியோடு வாங்குங்க. பேக்லாம் பார்த்தீங்கன்னா ரீசேல் இருந்துச்சு. பேக் எவ்வளோ அப்படின்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடைக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம் கிடையாது. ஆனால் இது பேக்கும் ரொம்ப பழசாக இருந்துச்சு. ஏழ்நூறுபா எட்நூறுபா சொன்னாங்க. அதனால் வச்சுட்டு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்செட் போட்டிருந்தாங்க. ஹெட்செட்லாம் நாங்கள் வாங்கலை, சும்மா வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஓரலாக அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கங்க. அதே மாதிரி புது பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் சந்தையில் போயிட்டு வாங்கவே வாங்காதீங்க. அது ரொம்பவே விலை அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் தரம் ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த பீரோலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாயிரம் ஆறாயிரம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது நீங்கள் பேசி வாங்கணும் அப்படின்னா தெரிஞ்சவங்க என்ன மாதிரி மெட்டலு, வெயிட் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஆளை கூட்டிட்டு போய் அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. தெரியாமல் போனீங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றுவாங்கங்க. ஏன்னா அங்கே ஒரு முறை நாங்கள் வந்துட்டு தெரிஞ்சவங்க சோஃபா ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே அவங்க பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நல்லா ரேப் பண்ணி மேலெல்லாம் கவர் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கு கொண்டு வந்து அதை அவங்க போட்டு உக்காந்தா அந்த கட்டை பார்த்திங்கன்னா நம்ம உட்காரும்பொழுது குத்துதுங்க.
அதில் குஷனே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அது பாதி விலையில கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் கார்டனிங்க்கு யூஸ் பண்ணுற பொருள்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் விலை பேசி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஏமாத்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதில் நீங்கள் விலை பேசணுங்க. அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அதில் பாதி விலை கேளுங்க. அவங்களுக்கு கட்டுப்படி ஆனால் கொடுப்பாங்க, இல்லைனாக்கா இன்னும் கொஞ்சம் ஏற்றி கேட்டுட்டு வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு கட்டுப்படி ஆகாத கண்டிப்பாக நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா புது பொருட்கள் இவங்க எதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலைக்கெல்லாம் கொடுக்கல. ஆனால் ரொம்ப கம்மியான விலைக்கு தரமான பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றது என்னோடய வீடியோ அடுத்தடுத்து அப்படியே பின்னாடி பார்த்துட்டே வாங்க இருக்குது. ஏன்னா அதெல்லாம் பின்னாடி நாங்கள் போகிற வழியில் எடுத்தோம் அப்படின்றதுனால நான் பின்னாடி பின்னாடி காமிச்சிட்டு வரேன். இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் நம்பிக்கையாக கண்டிப்பாக வாங்கலாங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இது மொத்தமாக அவங்க கம்பெனி காலி பண்ணுவாங்க, ஃபேக்ட்ரி காலி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்டேருந்து இதை எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த பொருள் எல்லாமே ரொம்பவே தரமாக இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணி கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு சூட் ஆகும் அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், அது தரமாகவும் இருந்துச்சு. இதை ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, இந்த மாதிரி பொருட்கள் கிடைக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குது. ஃபேனுக்கு பக்கத்தில் அப்படியே செட்டாக வர அந்த ப்ளக்கு பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. அந்த ப்ளக்கு மட்டும் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் கேட்டாங்க. ஒரு ப்ளக்கே பார்த்தீங்கன்னா இரநூறுபா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதனோட செட்டே அப்படியே அந்த ஒரு ஃபுல் செட்டே பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா முப்பது ரூபா அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் நிறைய வாங்கினீங்கன்னா அதை விட இன்னும் கம்மியாக கிடைக்கும். அதோட பார்த்தீங்கன்னாக்கா இந்த டியூப் லைட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதை சேல் பண்ணியிருந்தாங்க. இந்த டியூப் லைட் வாங்கும்போது நாங்களும் யோசனையோடு தான் வாங்கினோம். ஆனால் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது கொள்ள லாபம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி வந்துட்டு காலி பண்ணுறப்போ எடுத்துகிட்டு வர டியூப் லைட்டு தான் போல். அந்த டியூப் லைட்டு பார்த்தீங்கன்னாக்கா பிலிப்ஸு அப்புறம் ஹேவல்ஸு இதெல்லாமே தான் இருந்துச்சு. அவங்க எல்லாம் மொத்தமாக காலி பண்ணுற டைமில் வந்துட்டு இது கொடுத்ததுனால எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் ஒரு லைட்டு கொடுத்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு லைட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஆறுமே செம்மையாக எரியுது. நான் லைட்டு வாங்குங்க அப்படின்னு சொன்னதும் நீங்கள் போய் குட்டி குட்டியாக எலக்ட்ரானிக்ஸ் கடையில் நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. அந்த லைட்டு பல்ப் அந்த மாதிரிலாம் விற்றுட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் இந்த மாதிரி வாங்குனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்காதுங்க. நான் ஆல்ரெடி சொன்னாப்புல பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக அந்த ஹோல்சேல் பார்த்துட்டிங்கன்னா நிறைய அப்படியே ரப்பீஸ் ரப்பீஸ் கொட்டுறாப்புல ரஃப்பாக கொட்டி வச்சுருப்பாங்க. அது எல்லாமே அவங்க ஃபேக்ட்ரியிலேருந்து காலி பண்ணுற இடத்துலேருந்து வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி பொருட்களில் பார்த்து வாங்கி எடுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய லாபம் தரும். அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி பொருட்கள்லாம் ரொம்பவே பழசாக இருக்காது. அவங்க வந்துட்டு காலி பண்ணி கொடுக்கறதுனால டக்குன்னு அதை வாங்குறாப்புல இருக்கும். அதனால் நாங்கள் அந்த மாதிரி லைட் வாங்கிட்டு வந்தேன். கண்டிப்பாக அது யூஸ் ஆகும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே போயிட்டு இருந்தோம். நான் வந்துட்டு இந்த சந்தைக்கு எதுக்கு போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்துட்டு ஒரு விநாயகர் தேவைப்பட்டுச்சு, அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். புது விநாயகர் வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ரீசேல் விநாயகர்லாம் இருக்கும். அது ரொம்பவே நல்லா இருக்கும், சக்தி வாய்ந்ததாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருந்தேன். போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்றத தான் நான் உங்ககிட்ட காமிச்சிட்டே போகிறேன். அப்படியே பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு என்ன தேவையான பொருட்கள் இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ நல்லா இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பழைய துணி போல தான் இருந்தது. புதுசாக விற்கிற துணி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே விலையும் அதிகமாக தான் இருந்துச்சு. அதனால் இங்கே ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே இதுவாக கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் லேப்டாப்க்கு தேவையான பொருட்கள், அப்புறம் பார்த்திங்கனாக்கா இரும்பு பொருட்கள், அந்த சைக்கிளோட டயர் பார்த்திங்கன்னா ரீசேல் டயர்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி சோஃபாலாம் பார்த்திங்கனாக்கா கடைக்கும் இவங்களுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லைங்க. இதில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா உங்களோட பேச்சு திறமையை வச்சு தான் உங்களால் கண்டிப்பாக இங்கே பொருள் வாங்க முடியும். ஏன்னா குஷன் விற்கிறவங்க எல்லாரும் நம்ம ஒரு வார்த்தை பேசினோம்னா அவங்க நாலு வார்த்தை நமக்கு பேசுவாங்க. அதனால உங்களுக்கு கட்டுப்படி ஆனால் மட்டும் வாங்குங்க. அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்பி வாங்கிட்டு வந்துடாதீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கஷ்டம் தான் படுறாப்புல இருக்கும். அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். சந்தையில் வாங்கும்போது பொருட்களை நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் வாங்கணும். அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா நம்ம சந்தைக்கு பொறுத்தே விலை கம்மியான பொருட்களை வாங்கணும் அப்படின்றதுக்காக தான். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அந்த மாதிரிலாம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதிர்ஷ்டத்து மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு சிலருக்கு நல்லா அமையும், ஒரு சிலருக்கு அமையாது. அதனால் நீங்கள் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது கண்டிப்பாக யோசித்து வாங்குங்க. இவங்க எல்லாமே பழைய பொருட்களை வாங்கி எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி கொடுக்கறது தான் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் தான். அது அவங்க என்ன தான் ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றி நமக்கு கொடுத்தாலும் லக்கு இருந்தால் தாங்க அது நல்லா ஓடும். அதனால் அது வாங்கணும் அப்படின்றவங்க உங்களுக்கு லக்கு இருக்குது, அந்த லக்கு மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க தைரியமாக வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பர்ஃப்யூம்ங்க, இந்த பர்ஃப்யூம் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது கிட்ட போகவே எனக்கு இடமே பத்தலை. நான் பார்த்தீங்கன்னா சந்தில் இருந்து தான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நான் ரெண்டு பாட்டில் எடுத்து பார்த்தேன். இது எல்லாமே ஒரிஜினல் சென்ட்டு தான். ஆனால் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பொருட்கள் எக்ஸ்பைரி ஆயிருக்கு. அந்த எக்ஸ்பைரி டேட் மட்டும் பார்த்து வாங்குங்க. ஒரிஜினல் சென்ட் பாட்டில் வந்து நூறுரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது கடையில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் அப்படி இருக்குது. அதில் நிறைய பொருள் ஆனால் எக்ஸ்பைரி ஆகிட்டுருக்கு. அந்த பாட்டிலை செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பாட்டில் எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக இருந்துச்சு. வாசனை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நாள் வரைக்குமே அந்த சட்டையில் அப்படியே இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையாக வாங்கிக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா நம்ம தேடி வந்த பொருள் ஒரு வழியாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சாமி சிலைகள் எல்லாம் நிறைய இருந்துச்சு. விலை கொஞ்சம் அவர் அதிகமாக தான் சொன்னார். நம்ம கேட்டு தான் வந்துட்டு வாங்கணுங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தெரியுது, விலை கேட்டுட்டு போகிறவங்களா இவங்க ந நிஜமாவே வந்துட்டு பொருள் வாங்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியுதுங்க. நிஜமானுமே பொருள் வாங்க வரவங்க அப்படின்னாக்கா அவங்க ஓரளவுக்கு விலை கம்மி பண்ணி தராங்க. அதனால உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேரம் பேசுங்க. ஒரு பொருளை பார்த்தோன்னே இது என்ன விலைனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போயிட்டிங்கன்னா அவங்களும் விலை அதிகமாக தான் சொல்கிறாங்க. அவங்க விலை எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் உட்காந்து தேடி உங்கள் மனசுக்கு பிடிச்ச பொருட்களை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அவங்கக்கிட்ட பேரம் பேசுனீங்க அப்படின்னாக்கா அவங்க ஓரளவுக்கு கம்மி பண்ணி தராங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா என் மனசுக்கு பிடிச்ச விநாயகர் எனக்கு இங்கேருந்து தான் நான் வாங்கிட்டு வந்து அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா ராஜ கணபதி ஆலயத்தில் வச்சு நான் மூணு நாள் அபிஷேகம் பண்ணி அந்த கோவில்லே வச்சிருந்து எடுத்துகிட்டு வந்து தான் வீட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி பிள்ளையார் வாங்கி வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்துட்டு கோவிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வைங்க. ஏன்னா விநாயகர் வந்துட்டு நம்ம வீட்டில் என்றைக்குமே நிலச்சி இருப்பார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம விநாயகர் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த விநாயகரை நான் அபிஷேகம் பண்ண வீடியோ, சங்கடஹர சதுர்த்தி வீடியோ எல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு நான் தனித்தனியாகவே அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னாக்கா தும்பிக்கை பார்த்தீங்கன்னாக்கா வலது பக்கமாக இல்லாமல் இடது பக்கமாக வந்துட்டு இருக்குது அப்படின்றதுனால இதை நம்ம வீட்டில் வைக்கலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். வாங்கும்போது அது எனக்கு எதுவும் தோணலை, ஆனால் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இதை யோசித்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா ராஜகணபதி கோவிலோட அந்த பூசாரிக்கிட்டேயே நான் கேட்டேன். அவங்க வந்துட்டு இது எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, எந்த வலம்புரியாக இருந்தால் என்ன, இடம்புரியாக இருந்தால் என்ன, விநாயகர் விநாயகர் தான் வந்துட்டு வேறு ஒன்றும் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க, வாங்கிட்டு வந்ததை வீட்டில் கொண்டு வச்சு அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் மனசார அந்த கோவிலில் வச்சு அர்ச்சனை அபிஷேகம்லாம் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு வந்து வச்சுருக்கேங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அவரை நம்ம எப்படி அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்ற வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.